ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். ஒரு ரூபாயை இப்படி செஞ்சோம் அப்படின்னா கோடி ரூபாய் கடனும் ஒரே நாளில் தீரும். ஒரு அதிசூட்சமமான தாந்திரிக பரிகாரம் நான் செஞ்சு எனக்கு ஒரு மூன்று லட்சம் கடன் ஒரே நாளில் அடைஞ்சது. ஒரு சகோதரிக்கு அஞ்சு நாளில் பதினஞ்சு லட்சம் ரூபாய் கடன் அடைஞ்சது. இப்படி ஒரு அதிசூட்சமமான பெரியவா சொன்ன ஒரு பரிகாரத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது ஏன் அப்படின்னா, நேற்று ஒரு கமெண்ட்டில் ஒரு சகோதரி போட்டிருந்தாங்க, நம்ம சொன்ன வழிபாடெல்லாம் பண்ணுறோம், அதெல்லாம் பண்ணால் கூட என்னோட இடம் விற்க மாட்டேங்குது, எனக்கு கடன் இருக்குது, அடைய மாட்டுது அப்படின்னு சொல்லும்போது தான் இந்த பரிகாரத்தை நான் சொல்கிறேன். நான் எப்பயுமே இந்த மாதிரி பரிகாரம் சொல்ல மாட்டேன். ஏன்னா கடவுள் வழிபாடு தான் நம்ம எல்லாத்துக்கும் தலையாய பரிகாரம் நம்புறவன். அதனால் எல்லாருக்கும் இந்த பரிகாரம் நிச்சயமாக பலன் தரும் அப்படிங்கிறதால. ஒரு சமயம் பெரியவா வந்து காஞ்சி மடத்தில் இருந்தப்ப ஒரு ஜோசியர் வருவார். அந்த ஜோசியர் வந்து பெரியவாட்ட ஜோதிடம் பற்றி நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருப்பார். அவர் அடிக்கடி வந்து பெரியவா கிட்ட நிறைய விஷயங்கள் பேசிட்டு போய் மக்களுக்கு எளிமையான பரிகாரங்களை சொல்லக்கூடியவர். அப்படி இருக்கிறப்ப அவர் வந்து ஹோரையை பற்றி ஒரு சந்தேகம் பெரியவாட்ட கேட்பார். அப்போ பெரியவா ஒரு குறிப்பிட்ட ஹோரையை பற்றியும் கடனை தீர்க்கக்கூடிய வழியை பற்றியும் சில நேரங்களை பற்றியும் அவங்கள்ட்ட சொல்லியிருப்பாங்க. அதை அவர் வந்து நிறைய இடத்துல சொல்லியிருப்பார். அப்படி நான் வந்து அந்த பதிவை பார்த்ததுக்கு அப்புறம் அது சம்பந்தமான சில ஹோரைகள், சில வழிபாடுகள், நான் ஏற்கனவே ஹோரையை பற்றி ரொம்ப அழகாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஆள், அதுலேயும் நிறைய விஷயங்கள் பார்ப்பேன். நீங்களும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம எப்படி ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம் இதெல்லாம் பார்க்குறோமோ, குளிகை இதெல்லாம் பார்க்குறோமோ, அது போல் நீங்கள் வந்து ஹோரையை பயன்படுத்தணும். ஹோரை நூறு சதவீதம் வந்து நல்லா அழகாக பயன்படும், சூப்பராக வெற்றியை தரும். குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணுங்கிறதுக்கு சொல்கிறேன். செவ்வாய்க்கிழமையில் வர சனி ஓரையும் சனிக்கிழமையில் வர செவ்வாய் ஓரையிலையும் எதையுமே பண்ணாதீங்க. நூறு சதவீதம் அது ஃபெயிலியரில் முடிஞ்சிடும். அது மட்டும் கிடையாது, அந்த ஓரையில் ட்ராவல் பண்ணவே பண்ணாதீங்க. நூறு சதவீதம் என் அனுபவத்தில் விபத்து மட்டுமே தான் நடக்கக்கூடியது. இந்த செவ்வாயும் சனியும் ஜாதகத்தில் நேருக்கு நேர் சந்திச்சுது அப்படின்னா அது ஒரு மோசமான விளைவை கொடுக்கும் ஜோதிடம் நம்மளோட ஜாதகம் சொல்லுது. அப்படி இருந்தது அப்படின்னா அந்த நபர், நீங்கள் வேணால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஜாதக கட்டத்தெல்லாம் எடுத்து பார்க்க வேண்டாம், அவங்களால ஒரே இடத்துல இருக்க முடியாது, ஒரே வேலையில் இருக்க முடியாது, ஒரே இடத்துல இருக்க முடியாது. என் ஜாதகத்தில் இருக்குது என்னென்னா, நான் சொந்த ஊரில் இருந்த நாட்கள் ரொம்ப கம்மி. வேலைக்காக படிக்கிறதுக்குன்னு ஒரு ஒரு ஊராக அப்படியே சுற்றுவோம்ல, அந்த மாதிரி நபர் நான். அதிகமான பயணங்களை கொடுக்கக்கூடியது, அதே மாதிரி அதிகமான விபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இதுதான். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்குன்னு பயப்படாதீங்க, அதுக்கெல்லாம் நிறைய வழி இருக்குது. அதுக்கெல்லாம் நீங்கள் கந்த சஷ்டி கவசம் படித்தாலும் சரி, ரதபந்தம் சொன்னாலும் சரி, இது ரெண்டும் கட்டுக்குள்ளே வந்துடும். அதே மாதிரி சனீஸ்வர பகவானோட தசரத சனி கவசம் படித்தாலும் இந்த தோஷங்கள்லாம் உங்களுக்கு வந்து பெருசாக ஒன்றும் இம்பேக்டெல்லாம் கொடுக்காது. ரெண்டாவது, நீங்கள் போகும்போது விநாயகருக்கு அருகம்புல் வச்சு வழிபாடு பண்ணிவிட்டு எந்த விஷயத்தை பண்ணாலும் இந்த மாதிரி அமைப்பெல்லாம் உங்களை தொட்டு கூட பார்க்காது. ரதபந்தம் விபத்துக்களை தடுக்கக்கூடிய பாம்பன் சுவாமிகள் சொன்ன ரதபந்தமும் இதே பலனை தரும். இப்போ ஏன் நான் ஹோரையை சொன்னேன் அப்படின்னா, நான் வந்து ஒவ்வொரு நாளும் வர அந்த நாளுடைய ஹோரையை அதிகமாக பயன்படுத்துவோம். இப்போ திங்கட்கிழமை அப்படின்னா சந்திர ஓரை, அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை அப்படின்னா வந்து செவ்வாய் ஓரை. குறிப்பாக நான் வந்து பயன்படுத்துகிற ஹோரையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையில் வர சூரிய ஓரை, திங்கட்கிழமையில் வர சந்திர ஓரை, வெள்ளிக்கிழமையில் வர சுக்கிர ஓரை. இந்த ஓரையெல்லாம் வந்து அந்த நாட்களில் சூப்பராக வேலை செய்யும். வியாழக்கிழமை வர குரு ஓரை.
இதெல்லாம் வந்து அழகாக பயன்படுத்தி நிறைய விஷயங்களை அடைய முடியும். அப்படி ஒரு ஹோரை சம்மந்தப்பட்ட பரிகாரம் தான். ஒரு சமயம் வந்து எனக்கு கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு ஒரு மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா கிரெடிட் கார்டு பில் இருந்தது. அதாவது நான் கட்ட வேண்டியது இருந்தது. நான் என்ன பண்ணுவேன்னா மாதம் மாதம் என் சம்பளத்தை கட்டிட்டு அதுலேருந்து திரும்ப எடுத்து செலவு பண்ண வேண்டியது இருக்கும். இது எப்படி பார்த்தாலும் கடன் தான், இது தொடர்ந்து பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் என்ன பண்ணேன் அப்படின்னா இந்த கடனை அடைக்கிறதுக்கு இஎம்ஐ போட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். இஎம்ஐ போட்டேன்னா எனக்கு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா இன்ட்ரெஸ்ட் எக்ஸ்ட்ரா வருது, அதிகப்படியான வட்டி. இதுக்கு நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த பரிகாரத்தை நான் ஒரு நாள் கரெக்டாக அந்த சமயம் இதை நான் வந்து தெரிஞ்சு வச்சுட்டு இருந்தேன். சரின்னு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் அந்த பரிகாரத்தை பண்ண சாயந்தரம் எனக்கு வந்து தம்பி ஃபோன் பண்ணார். என்னோட தம்பி ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் வந்து கொஞ்சம் நிலம்லாம் நடாமல் வச்சுருக்கிறோம் ஊரில், ஏன்னா அப்பாவுக்கு வயசாகிடுச்சு, நாங்கள் எல்லாருமே பசங்கள்லாம் வெளியில் இருக்கிறோங்கிறதுனால நிலம் வந்து அவ்வளோவா நடுறதில்லை. அப்பா என்ன ஆச்சு அப்படின்னா அந்த பக்கத்து நிலத்துக்கார் வந்து ஒரு மூணு ஏக்கர் சேர்ந்தாப்புல இருக்குது, அதை வந்து நான் வச்சுக்கிறேன்ப்பா, நீங்கள் தான் நடாமல் இருக்கீங்கல்ல, அதுக்கு பதில் நான் பணம் கொடுத்துறேன் குத்தகைக்கு கேட்குறாரு. ஏன்னா எங்களுக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா பயிரோ இல்லை உளுந்தோ தான் போடுவோம், மற்ற எதுவுமே போடுறதில்ல, அதில் சும்மா தான் இருக்கும் அப்படி சொல்லி தம்பி கேட்டான். அவன் தம்பி கொஞ்சம் காசு தேவைப்படுதுன்னா சரி ஓகே நானும் சொன்னேன், எனக்கும் கொஞ்சம் இந்த மாதிரி கிரெடிட் கார்டு பில் இருக்குது, சரி என்ன கொடுக்குறாரோ வாங்கிக்கலாம் அப்படின்னா அவர் அவர் வந்து எங்களுக்கு தேவையான பணத்தையே கொடுத்தார். வாங்கி ஒரே நாளில் நான் வந்து இதை பண்ண மறுநாளே என்னோட கிரெடிட் கார்டை அந்த இதை கட்டி விட்டேன். அதே சமயம் ஒரு சகோதரி வந்து பெரிய குளம் அந்த ஊர்லேருந்து ஒரு மெயில் ஒன்று போட்டிருந்தாங்க. நான் இந்த பரிகாரம் பண்ணப்ப அவங்க சொல்லியிருந்தாங்க, எனக்கு ஒரு வீட்டு கடன் ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா இருக்குது, நான் ஒரு ஃப்ளாட்டில் இருக்கிறேன், அந்த ஃப்ளாட்டுக்காக வாங்கின கடன் தான் அது, இந்த அடைச்சிட்டோம்னா நான் சொந்த ஊரோட செட்டில் ஆகலான்னு பார்க்குறேன், எனக்கு வேலை முடிஞ்சிருச்சு, அதாவது ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாங்க அவங்க. பட் ரிட்டையர்மெண்ட் காசை வந்து வேறு வேறு விஷயங்கள்லாம் சொன்னாங்க, அதுக்கெல்லாம் நான் பயன்படுத்திட்டேன், அதனால் வந்து பையனும் படிப்பை முடிச்சிட்டான், அதனால் ஊரோட போயிடலான்னு பார்க்குறேன், ஊரில் நிறைய நலபலங்கள் இருக்குது, அப்படியே வாழ்க்கையை ஓட்டிடலாம், இதை அடைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்களேன் அப்படிங்கும்போது நான் உடனே இதை சொன்னேன், இதை செஞ்சு பாருங்களேன் சகோதரி, இது ஒரு எளிமையான விஷயம் தான் அப்படின்னு அவங்க செஞ்சாங்க. அவங்களுக்கு கரெக்டாக அஞ்சு நாளுக்குள்ளே, அதாவது அந்த ஃப்ளாட்டையே சேலுக்கு ஒருத்தங்க வாங்கிக்கிறதுக்கு தயாராக இருந்தாங்க, உடனே வாங்கிட்டாங்க. அதே மாதிரி மூணு நாளில் அட்வான்ஸு, ரெண்டு நாளில் ரிஜிஸ்ட்ரேஷன், மொத்தம் அஞ்சே நாளில் அந்த கடன் உடனே அடைஞ்சிச்சு. அவங்க ஊருக்கும் போயிட்டாங்க. இப்போ கூட சமீபத்தில் கூட அவங்க வந்து அவங்க பையனுக்கு கல்யாணத்துக்கு நமக்கு இன்விடேஷன் கூட கொடுத்துருந்தாங்க, அனுப்பிச்சிருந்தாங்க வர சொல்லி. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம். என்ன பரிகாரம், என்ன பண்ணணும்? முதல்ல வந்து செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் வந்து ஒரு போர்க்குணம் கொண்ட கிரகம். தன்கிட்ட எது வருதோ அதை வெட்டி வீழ்த்தக்கூடியது. அதாவது ஒரு இராணுவ அதிகாரியோ இல்லை வந்து ஒரு காவல்துறையோ நல்ல உயரிய பதவியில் பெரிய லெவலில் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த செவ்வாயோட ஆதிக்கம் உள்ள செவ்வாயோட உச்சம் இல்லை ஆதிக்கம் நிறைஞ்ச நபராக தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த செவ்வாயோட குணம் வேகமாக செயல்படக்கூடியது, ஒரு விஷயத்தை இல்லாமல் ஆக்கக்கூடியது. குறிப்பாக முந்தைய காலத்துலலாம் இந்த செவ்வாய் ஓரையில் தான் நம்ம உடலை வந்து கிழிக்கக்கூடிய சில விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அறுவை சிகிச்சை சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து அந்த அந்த ஓரையில் தான் பண்ணுவாங்களாம். ஏன்னா அது வந்து அந்த அளவுக்கு செயல்பட்டு சரியாக முடிச்சு வைக்கும் அப்படின்னு சொல்லி நோய்க்கான மருத்துவத்தை எடுத்துக்கக்கூடிய ஓரை செவ்வாய் ஓரை. அது என்ன பண்ணும், நோயை இல்லாமல் ஆக்கிரும். அப்படிப்பட்ட செவ்வாய்க்கிழமையில் கரெக்டாக செவ்வாய் ஓரையும் குளிகை. குளிகைனா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா அதை திரும்ப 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 செய்ய வைக்கக்கூடிய ஒரு நேரம் தான் குளிகை. நான் என்ன பண்ணிட்டேன், என் மனைவிக்கு ஒரு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு அப்ளிகேஷன் போடணும். அவங்க சொன்னாங்க. அவங்களுக்கு சரியான நாள் நட்சத்திரம்லாம் பார்த்தேன். அன்னைக்கு குளிகை எதுங்கிறத கவனிக்காமல் என்னென்னா வேகமாக நான் என்ன பண்ணிட்டேன், அப்ளிகேஷன் போட்டேன். அந்த அப்ளிகேஷனை கிட்டத்தட்ட ஒம்பது முறை திரும்ப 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 ஒரு ஒரு எரராக வந்து வந்து ஒம்பது முறை, அதாவது மூணு நாள் தொடர்ந்து மாற்றி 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 போடுற அளவுக்கு எனக்கே அவ்வளோ சிக்கலை கொடுத்தது. ஏன்னா குளிகையை பொறுத்தளவுக்கு ஒரு விஷயத்தை பண்ணிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப பண்ணும். அதனால தான் குளிகையில் இறந்தவங்களோட பணத்தை எடுக்க மாட்டாங்க. நமக்கு அழிவை தரக்கூடிய விஷயத்தெல்லாம் குளிகையில் பண்ண மாட்டாங்க. அதாவது தங்கம் வாங்கலாம், ட்ரெஸ்ஸு வாங்கலாம், வீடு வாங்கலாம், இந்த மாதிரி சுகமான விஷயங்கள். குளிகையில் கல்யாணம் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பண்ணலாம். அப்படி செவ்வாய்க்கிழமையில் வர குளிகையும் சேர்ந்த நேரமான ஒரு மணி பதினைந்து நிமிடம். ஏன் இந்த ஒரு மணி பதினைந்து நிமிடம்னா ஒன்றும் பதினஞ்சையும் கூட்டிங்கன்னா ஏழு. ஏழுக்குரிய கிரகம் வந்து கேது. கேது ஒரு விஷயத்தை கர்மாவை இல்லாமல் ஆக்கக்கூடிய ஒரு தன்மையுடைய கிரகம் கேது. கேது வந்துன்னா நிரந்தரமாக இல்லாமல் ஆக்கிரும்னு அர்த்தம். அப்படி அந்த ஏழுன்னு குறிக்கக்கூடிய ஒன்று பதினஞ்சுக்கு சிம்பிளாக ஒரே விஷயந்தான். ஒரு ஒயிட் கலர் ஆஃபீஸ் கவர் வாங்குங்க. ஒயிட் கலர் ஆஃபீஸ் கவர்னால் நம்ம மொய் எழுதுறதுக்கெல்லாம் பயன்படுத்துவோம்ல, அந்த ஒயிட் கலர் கவர். இந்த ஒயிட் கலர் கவரில் ஒரே ஒரு ரூபாய், உங்கள் சக்திக்கு ஒரு ரூபாயோ இல்லை எவ்வளவோ, ஒரு ரூபாய்ங்கிறது மினிமமான பணம். அந்த கவருக்குள்ளே வச்சு கவரை மடிச்சுட்டு யாருக்கு நீங்கள் பணத்தை கொடுக்கணும். இப்போ வந்து எனக்கு கொடுக்கணும்னு வச்சுப்போமே பேச்சுக்கு, அருள் அப்படிங்கிற நபர், என்னோட பேர் அருள், நிறைய பேருக்கு என் பேரே தெரியாது. அருள் அப்படின்னா என் பேரை அருள்னு எழுதி என்ன கடனோ அதை எழுதணும். எந்த கலர் பேனாவால் எழுதணும். பிங்க் கலர் மையுடைய பேனா, பிங்க் my இல்லை பிங்க் கலர் பேனா, அதுலேயே பிங்க் மையாக இருந்தால் இன்னும் பெஸ்ட். ஏன் இந்த பிங்க்? இது சுக்கிரன், பண வரவை கொடுக்கக்கூடிய கிரகம். இப்போ நம்ம ஒரு நாளில் ஒரு அஞ்சு கிரகத்தை சேர்க்குறோம். எந்தெந்த கிரகத்தை சேர்க்குறோம் அப்படின்னா போர்க்குணம் கொண்ட எல்லாத்தையும் முடிக்கக்கூடிய செவ்வாய், அதே போல் எல்லாத்தையும் நிரந்தரமாக முடிச்சு வைக்கக்கூடிய கேது ஒன்று பதினஞ்சு, குளிகை ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப கடனுக்காக நீங்கள் ஒரு தொகையை எடுத்து வச்சிங்கன்னா திரும்ப திரும்ப உங்களுக்கு கடன் அடைக்கக்கூடிய பணத்தை கொடுக்கக்கூடிய குளிகை. நாலாவது வெள்ளை கலர்னு சொல்லக்கூடிய சந்திரன், மனசை எப்பவுமே ஸ்டேபிளாக வச்சுக்கிறதுக்கு வெள்ளை கலர். பிங்க் பண வரவை கொடுக்கக்கூடிய சுக்கிரனோட மை. இது எல்லாத்தையும் பயன்படுத்தி நீங்கள் அந்த ஒரு ரூபாயை எழுதி படித்து உள்ளே வச்சிருங்க. இதுக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒன்று பதினஞ்சுக்கு அப்புறம் பண்ணலாமா அப்படின்னா ஒன்று பதினஞ்சுங்கிறது சரியாக பயன்படுத்துங்க. நீங்கள் உங்கள் கையில் கட்டியிருக்க வாட்சில் ஒன்று பதினஞ்சு பார்த்தா போதும். மற்றவங்க என்ன டைம் வச்சுருக்காங்கிறதெல்லாம் நீங்கள் பார்க்க வேணாம். உங்கள் நீங்கள் ரெகுலராக பார்க்குற டைம் ஒன்று பதினஞ்சு, அதில் ஒன்று பதினஞ்சு பார்த்தா போதும். திரும்பவும் சொல்கிறேன், செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையும் குளிகையும் கூடிய மத்தியானம் ஒன்று பதினஞ்சுக்கு ஒரு ஆபீஸ் கவரில் ஒரு ரூபாயோ எத்தனை ரூபாயோ உள்ளே போட்டு பிங்க் கலர் பேனாவில் யாருக்கு கொடுக்கணுமோ, எந்த அக்கௌண்ட்டு கொடுக்கணுமோ, எந்த நபருக்கு கொடுக்கணுமோ, இல்லை இந்த இஎம்ஐ கம்பெனி கொடுக்கணுமோ அவங்க பேரை எழுதி என்ன தொகையோ அதை எழுதி தனியாக எடுத்து வச்சிருங்க. நீங்கள் நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் கடன் அடுத்த நாளே கூட அடையலாம். இதை மட்டும்தான் நான் பண்ணேன், வேற எந்த பரிகாரமும் கிடையாது. ரொம்ப சிம்பிளான பரிகாரம். இதுக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், பெரியவா மூணு பேரையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமும் ஒரு பரிகாரம் சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது. வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரை கரெக்டாக சுக்கிர ஓரை வர்ற அந்த சமயம் ஏதோ ஒரு பெருமாள் கோயிலில் தாயார் முன்னாடி, இல்லை பெருமாளும் தாயாரும் முன்னாடி உட்கார விடுவாங்க அப்படின்னா உட்காந்து, இல்லைன்னா அந்த கோயில் வளாகத்திலேயே ஏதோ ஒரு இடத்துல உட்காந்து கனகதாரா சோஸ்திரம் நூறு சதவீதம் சமஸ்கிருதத்தில் தான் படிக்கணும். தமிழில் படிக்கக்கூடாதுன்னு எந்த அர்த்தமும் கிடையாது. அங்கே நீங்கள் சமஸ்கிருதத்தில் படிங்க. சமஸ்கிருதத்தில் சில ஒளி அதிர்வலைகள் இருக்கும், தப்பாக கூட படிங்க, அதை பற்றிலாம் கணக்கே கிடையாது. நீங்கள் படிக்கணுன்ற எண்ணமும் படிக்கிற விதமும் தான். ஏன் சமஸ்கிருதம்னு சொன்னோன்னா அதில் சில விஷயங்கள் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குது, அதனால தான் சமஸ்கிருதம்னு சொல்கிறேன். படிங்க. நீங்கள் வேணால் விரல் விட்டு எண்ணக்கூடிய நாட்களுக்குள்ளே அது உங்களோட கடன் கோடி ரூபாயாக இருந்தால் கூட அடைஞ்சிரும். இதை நான் வந்து ஒரு சேலஞ்சாகவே சொல்கிறேன். ஒருவேளை இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னா என்னை விமர்சனம் பண்ணுங்கள். நான் விமர்சனம்லாம் பண்ண வேணாம்லாம் சொல்ல மாட்டேன். ஆனால் நான் சொன்ன பரிகாரத்தை செஞ்சு பார்த்துட்டு என்னை விமர்சனம் பண்ணுங்கள். அப்படி செஞ்சீங்க அப்படின்னா அடுத்த தடவை நீங்கள் விமர்சனமே பண்ண மாட்டீங்க. ஏன் நான் இந்த பரிகாரத்தை இத்தனை நாள் சொல்லலைன்னா, பொதுவாக இந்த மாதிரி பரிகாரத்துக்கு நான் வந்து நேரத்தை பயன்படுத்தாமல் அந்த ஹோரையை தான் பயன்படுத்தியிருந்தேன். ஒருத்தர் வந்து இந்த நேரத்தை குறிப்பிட்டு சொன்னார். அந்த நேரத்தை குறிப்பிட்டு சொன்னதை தான் பெரியவா வந்து அந்த ஜோசியருக்கு சொல்லியிருப்பாங்க. செவ்வாய் ஓரையிலையும் குளிகையும் வர நாட்களில் நாம் யாருக்கு பணம் கொடுக்கணுமோ அந்த நபருக்கு ஒரு சின்ன தொகையை கொடுத்தோம்னா அந்த கடன் சீக்கிரமாக அடைஞ்சிரும், இந்த பரிகாரத்தை சொல்லுன்னு சொல்லியிருப்பாங்க. இதை தான் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதில் குறிப்பிட்ட நேரத்துக்கு பின்னாடி இருக்கிற சூட்சமத்தை ஒரு இதில் பார்த்தேன். அந்த சூட்சமம் கரெக்டாக வேலை செய்கிறதையும் பார்த்தேன். அதை தான் இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.